வடக்கு கடற்பரப்புக்குள் இந்திய படகுகள் சட்டவிரோதமாக நுழைவதால் கடல் வளம் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுவதாக sri lanka கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள சனத்தொகையில் 30% கடற்தொழிலையே நம்பியுள்ளனர் என தெரிவித்த அமைச்சர், இவ்வாறான செயற்பாடு அவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் செயலாகும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் வேளை கச்சத்தீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அதனை மீளப்பெறுவோம் என்றெல்லாம் கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வாக்கு வேட்டை நடத்தப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு என்ற கருத்தை இந்திய வெளிவிவகார அமைச்சரும் சில நாட்களுக்கு முன்னர் வெளியிட்டுள்ளார் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்களின் ரோலர் படகுகள் மூலம் மீன்வளத்தை மட்டுமல்ல எமது கடல் வளத்தையும் நாசமாக்குவதனால் இன்னும் 15-20 வருடங்களில் கடல் வளம் பாலைவனமாகிவிடும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ராஜதந்திர ரீதியில் சட்டபூர்வமாக சர்வதேச சட்டத்தின் பிரகாரமே இலங்கைக்கு கச்சத்தீவு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதனை எவராலும் மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது எனவும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.